சாமி, நம்ம இன்னைக்கு ஐயப்பன் கோயில்ல கூட்டு பிரார்த்தனை. இந்த கூட்டு பிரார்த்தனைங்கிறது வந்து எல்லாருக்கும் உடல்நல சரியா இருக்கணும், நல்லா ஆயுள் ஆரோக்கியத்தை கொடுக்கணும், குழந்தைங்க நல்லா படிக்கணும், நல்லா வேலை கிடைக்கணும், நல்ல கல்யாணம் ஆகணும், பெண் மாப்பிள்ளையெல்லாம் கிடைக்கணும்னு சொல்லிட்டு வேண்டறதுக்கு தான் இந்த கூட்டு பிரார்த்தனை. இதுல நிறைய பேருக்கு உடல்நிலை உபாதைகள் இருக்கு. அதெல்லாம் தீர்க்கணும்னா நீங்க எல்லாம் வந்து உங்களோட கோரிக்கை வச்சீங்கன்னா தான் உள்ள இருக்கிறவரு கேட்பாரு. அப்ப அவங்களுக்கு உண்டான குறைகள் எல்லாம் தீர்ந்துரும். அதனால நீங்க அனைவரும் கூட்டு பிரார்த்தனையில கலந்துக்கிறீங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்குது. இன்னைக்கு சரவணன் இல்லாதனால கொஞ்சமா தான் நடக்கும். அதனால கூட்டு பிரார்த்தனை சிறப்பா நடந்துட்டு இருக்கு. நம்மளுக்கு வருஷம் பூரா நல்லா நடந்துட்டு இருக்குது. நம்ம கோயில்ல வந்துங்க இன்னைக்கு ஐயப்பன் இந்த அளவுக்கு உட்கார்ந்து இருக்கிறாருன்னா நம்ம வந்து கூட்டு பிரார்த்தனை பண்ணி தான் வந்தது ஒண்ணு. ரெண்டாவது நீராஞ்சனம்ங்கிறது வந்து நம்மளுக்கு யாருக்குமே எங்க கோயிலுக்கு தெரியாதுங்க. அன்னைக்கு இங்க மட்டசாலை ரோட்ல வச்சு பண்ணிட்டு இருந்தோம். எங்களுக்கு சென்னையிலிருந்து எங்களோட நம்பர் எப்படியோ எடுத்து ஒரு பிராமின் சமா கூப்பிட்டாங்க. இந்த மாதிரி உங்களுக்கு வாடகை சும்மா அடுத்தவங்க இடத்துல வச்சிருக்கீங்க, ஐயப்பனை 3 நாள் வச்சு பூஜை பண்ணிட்டு 3வது நாள் நீங்க கலைச்சிடுறீங்க, ரொம்ப சங்கடமா இருக்கு, அந்த இடம் உங்களுக்கு கிடைக்கும். அந்த கிடைக்கணும்னா ஒரே ஒரு வழி நீராஞ்சனம் பண்ணா. எங்களுக்கு நீராஞ்சனம் பத்தி என்னன்னு தெரியாதுங்கம்மா அப்படின்னு சொன்ன அவங்க சொன்னாங்க, ஒரு தேங்காயை உடைச்சி எள்ளு ஒரு துணியில வச்சு கிளி கட்டி அதுல நல்லெண்ணெயை ஊத்தி பத்த வச்சு நீங்க தொடர்ந்து காமிச்சிட்டு வாங்க, இந்த இடம் உங்களுக்கு வரும், வர மாதிரி எங்களுக்கு இருக்குன்னு. இவங்க சொன்ன மாதிரியே நாங்களும் செய்யலான்னு பாக்குறப்ப எங்க மட்டசாலை கழட்டிடுவோமே, 3 நாளைக்கு அப்புறம் வேலை செய்ய முடியாது. அதுக்கப்புறம் நாங்க சாமி ஒவ்வொரு மாதமும் மருதமலையில கொண்டு போய் இந்த கோயில் குருசாமியினோட மடத்துல வச்சிருவோம் கோயில்ல. அங்கிருந்து மாசத்துக்கு ஒரு முறை எடுத்துட்டு வந்து பூஜை பண்ணி நீராஞ்சனம் காமிச்சிட்டு இருந்தோம். அப்போ பண்ணிட்டு இருந்தது. நம்மளுக்கு இந்த இடம் கிடைக்கிறதுக்கு வந்து ரொம்ப சிரமப்பட்டோம். சிரமப்பட்டு இந்த இடம் வந்தோன்னா நீராஞ்சனம் போட்டோம். நம்ம கோயிலுக்கு பிரசன்னம் பார்க்கறதுக்கு பண்டிதர் இருக்கிறாரு. அவரை கூப்பிட்டு வந்து பிரசன்னம் பார்க்கறப்போ இந்த இடம் நிச்சயமா உங்களுக்கு கிடைக்கும், நீங்க நான் சொல்ற பரிகாரம் பண்ணுங்க, இந்த நீராஞ்சனமும் போடுங்கன்னு சொல்லி சொன்னாங்க. நாங்க தொடர்ந்து பண்ணிட்டு இருந்தோம். இதுல 2015 இருந்து இன்னத்து வரைக்கும் நாங்க போட்ட நீராஞ்சனத்தினோட மகிமையினால இதனோட சக்தி என்னங்கிறத உள்ள உட்கார்ந்துருக்கிறதுக்கு தெரியும். அப்படி நாங்க போட்டு 2020 பாத்தீங்கன்னா 110 பேர் போட்டாங்க. இங்க டேபிள் இருந்து இந்த கடைசி வரைக்கும் இருக்கும். கொரோனான்னு ஒண்ணு வந்ததுனால பிரேக் ஆகி போச்சு. இப்போ ஒரு 40 பேர் போடுறாங்க. ஆனா போட்டவங்களோட குறைகள் எல்லாம் நிறைய தீர்ந்துருக்குதுங்க. நிறைய பேருக்கு இட பிரச்சனை, குழந்தைங்க பிரச்சனை, படிப்பு பிரச்சனைகள், நிறைய பிரச்சனைகள் தீர்ந்திருக்கு. இந்த நீராஞ்சனங்கிறது வந்து ஒரு எளிமையான பரிகாரம் தான். இது சபரிமலையிலேயே ஐயப்பனை ஒவ்வொரு ட்ரிப்பும் வெளியில சீவேலி பண்றப்போ இந்த நீராஞ்சன தேங்காயை வச்சுதான் சுத்தி வருவாங்க. முதல்ல நீராஞ்சன தேங்காய் வரும், அப்புறம் விளக்கு, அதுக்கப்புறம் ஐயப்பனோட பூர்ண கும்பம் வரும். இதெல்லாம் பண்ணிட்டு வருவாங்க.
ஒவ்வொரு வருடமும் மேல் சாந்தி தேர்ந்தெடுக்கிறப்பவும் புது மேல் சாந்தி வைக்கிறப்ப பழைய மேல் சாந்தி ஹோமமெல்லாம் பண்ணி இதே நீராஞ்சன தட்டை வச்சு அவங்களுக்கு தீபாராதனை காமிச்சு அந்த கும்ப தீர்த்தத்தை ஊத்தித்தான் உள்ளேயே விடுவாங்க. இது தோச பரிகாரம். இது எந்த ஒரு கெட்டது இருந்தாலும் இது போயிடும். நம்மளுக்கு செய்வன கோளாறு, போட்டி பொறாமைகள் நிறைய இடைஞ்சல் இருக்கும். அது எல்லாம் தீர்த்து வைக்கிறது அந்த நீராஞ்சனங்கிறதுங்க. இந்த நீராஞ்சனத்தை வந்து எல்லாரும் போடலாம். ஆனா ஒரு போடுறப்ப வந்து இவங்க சொல்றாங்களேன்னு சொல்லிட்டு நம்ம வந்து ஏனாதானு போடுங்க. ஆத்மார்த்தமா மனசுக்குள்ள வச்சு போடணும். இது காரியம் நம்மளுக்கு நல்லது நடக்கணும், இதை போடலாம் அப்படின்னு 9 வாரம் போடணும். இங்க 9 வாரம் போடுறவங்க 5வது வாரத்திலேயே காரியம் சக்சஸ் ஆயிருக்கு. ஒண்ணுங்க, நம்ம கோயில்ல வந்துங்க எந்த கோயிலுமே இல்லாம நம்ம கிட்ட ஒரு ஐயப்பன் இருக்காரு. இந்த கூண்டுக்குள்ள பாத்தீங்கன்னா எருமேலியில சண்டைக்கு போறவங்க, மகிழ்ச்சியை அழிக்க போனவருங்க. எருமேலி பேட்ட சாஸ்தா வில்லோட நிக்கிறார். ஊனி நின்று இருந்தாருன்னா சாந்த ஸ்வரூபன், தூக்கிட்டு நிக்கிறதுனால அவர் போருக்கு போறாருங்க. நம்ம நீராஞ்சனத்தை வேண்டது பூரா அவர்கிட்ட வச்சா பொடி பொடியா ஆக்கிடுவார். அதுக்கப்புறம் இவர்கிட்ட வந்து பேசணும்னா சாந்தமாயிருவாருங்க. இவர் நம்மளுக்கு குறையில தீர்த்து வைப்பாருங்க. அதனால அந்த எருமேலி பேட்ட சாஸ்தாங்க நம்ம கோயில்ல மட்டும்தான் இருக்கு. நம்ம அதுல இருந்து தாங்க இந்த நீராஞ்சனம் போட்டுட்டு இருக்கிறோம். அனைவருக்கும் நல்லது நடந்துட்டு இருக்குதுங்க. சரிங்களா? அதே மாதிரி ஞாயிற்றுக்கிழமையானால் நம்ம கோயில்ல வந்துங்க நாகர் பிரதிஷ்டை பண்ணியிருக்கிறோம். இந்த நாகர் வந்து சும்மா அந்த கோயில்ல மூலையில இருந்தது, நாங்களா எடுத்துக்கொண்டு வந்து வைக்கலாமே சும்மா இருக்குன்னு சொல்லிட்டு பிரதிஷ்டை பண்ணணும். எங்க பண்டிட்டரை கொண்டு வந்து பிரசன்னம் பாக்குறப்ப நான் சொன்னேன், சாமி ஏதோ எடுத்து வச்சுட்டாங்க, அதுல எனக்கு ஏதோ ஒரு மனசுக்குள்ள ஒரு உறுத்தலா இருக்குது, அந்த சிலை வச்சது கரெக்டா வைக்கலாமா வேண்டாமான்னு சோழி போட்டு பார்த்துட்டுங்க. அந்த நாகருக்கு உயிர் இருக்குது, இந்த இடத்துல ஒரு ஜீவன் சுத்திக்கிட்டே இருக்குது, அதுல வந்து உங்களுக்கு ஆத்மார்த்தமா அந்த இடத்துல நாகர் இருக்கிறாரு. நீங்க சனி ஞாயிற்றுக்கிழமை 4:30 to 6 Rahu காலத்துல யாருக்கு அந்த ராகு தோஷம் உள்ளவங்க அவங்க கையினால வந்து பாலும் மஞ்சளும் கலக்கி அபிஷேகம் பண்ண சொல்லுங்க, தோஷங்கள் நிவர்த்தி ஆகுது. இப்ப பண்ணிட்டு இருக்கிறோம். ஞாயிற்றுக்கிழமைனா 4:30 to 6 நம்ம பண்ணிட்டு இருக்கிறோம். நீங்களும் வந்து நாளைக்கு 4:30 to 6 வந்து பண்ணலாம். உங்க கையினாலேயே பால்ல மஞ்சள் போட்டு கலக்கி அபிஷேகம் பண்ணீங்கன்னா அடுத்து நம்ம ஐயர் வந்து அவரு அர்ச்சனை பண்ணி சரி பண்ணி கொடுத்துருவாருங்க. சரிங்களா? இப்ப நம்ம இன்னைக்கு வந்து நம்ம கூட்டு பிரார்த்தனை வந்துங்க. இன்னைக்கு அன்னதானம் நம்மளுக்கு விதவிதமா கிடைச்சிட்டு இருக்குதுங்க. நம்ம அன்னதானம் வந்துங்க கொரோனா காலத்துல பேக் பண்ணி கொடுத்தோம். முதல்ல தொன்னையில கொடுத்தோம், பேக்கெட் பண்ணி கொடுத்தோம், இது வரைக்கும் கொடுத்தோம். நம்ம ஐயப்பனோட அருளால மண்டபம் கட்டிட்டோம். அதுக்கு தட்டமும் டம்ளரும் ஒருத்தர் 200 200 வாங்கி கொடுத்தாரு. உட்கார்ந்து சாப்பாடு போட்டிருக்காங்க. நம்மளுக்கு சாப்பாடு வந்துங்க சிம்பிளா இருந்தா போதும் நம்ம நினைச்சிட்டு இருக்கிறோம். ஆனா ஆண்டவன் உள்ள உட்கார்ந்துட்டு இருக்கிறவன் நல்லா டேஸ்டா கொடுங்கன்னு சொல்லிங்க. அவர் ஒருத்தர் இருக்கிறாரு பாத்தீங்களா, பிரியாணி அரிசி தான் சாப்பாடு போடுவேன்னு ஒத்த காலில் நிக்கிறாருங்க. போன மாசம் நான் சொல்றேன், சாமி சாதாரண ட்ரிபிள் எஸ் வாங்கி வந்து கொடுங்க, நீங்க வாங்குறதுக்கு 2 மூட்டை நான் வாங்கிக்குவேன், வாங்கி கொடுங்கன்னு கேட்டா அதெல்லாம் ஆகாது சாமி, நம்ம சாப்பிட்றது வந்து பிரசாதம் சூப்பரா இருக்கணும் மக்களுக்கு. போய் சீரக சம்பா அரிசி 110 ரூபா கிலோ போட்டு வாங்கிட்டு வந்தாருங்க. வந்து நேற்றுக்கு போன வாரம் பிரியாணி அவ்வளோ சூப்பரா பண்ணி கொடுத்தாங்க. அது போக கேசரி, சாதா கேசரி செஞ்சா போதுன்னு சொன்னோம்னா பைனாப்பிள் கேசரி தான் போடணும்னு ஒத்தக்கால் நிற்கிறாருங்க. அவருக்கு பெரிய பிரச்சனைகள் இருக்கு. அவர் நிறைய நம்ம கோயிலுக்கு பண்ணிட்டு இருக்காருங்க. அவருக்கும் ஒரு பிரார்த்தனைகள் இருக்கு. அந்த பிரார்த்தனையெல்லாம் நம்ம வந்துங்க எல்லாரும் சேர்ந்து கூட்டு பிரார்த்தனையா அதை வைக்கணுங்க. அந்த பிரார்த்தனையில வந்துங்க இன்னைக்கு நம்மளுக்கு அன்னதானம் கொடுத்துட்டு இருக்கிறதுங்க. இவரை எங்களுக்கு பேரு தான் தெரியும், ஆள் தெரியாது. இன்னைக்கு திடீர்னு வந்திருக்கிறாரு. இவர் அமெரிக்கால இருந்து வந்திருக்கிறாங்க. நம்மளுக்கு அன்னதானம் மாசத்துல 2 ட்ரிப் இவங்க கொடுக்குறாங்க. அட்லாண்டா ஐயப்பா சேவா சங்கம்னு சொல்லிட்டுங்க பணம் அனுப்பிச்சிட்டு இருக்கிறாங்க. முகம் பார்த்ததில்லை, ஆனா சாப்பாடு மட்டும் நடந்துட்டு இருக்குது. இன்னைக்கு இவங்க வந்து நின்னோடனே சொன்னோன்னே எங்களுக்கு, நாங்க கொஞ்ச நேரத்துக்கு முன்னாலதான் சிவாசாமியோட பேசிட்டு இருந்தோம். இந்த அட்லாண்டாக்காரர் யாருன்னே தெரியல சாமி, அங்கிருந்து பணம் அனுப்புறாங்க, நம்ம அன்னதானம் பண்ணிட்டு இருக்கிறோம் அப்படின்னு சொன்ன இன்னைக்கு ஐயப்பா இவங்களை கூப்பிட்டு வந்துட்டாருங்க இங்க. அதனால அவங்களுக்கு ரொம்ப நல்ல வாழ்த்துக்கள் நம்ம சொல்லாங்க. நீங்க கூட்டு பிரார்த்தனை வைக்கலாம். அதே மாதிரி அன்னபூரணி என்கிறவங்களுக்கு உடல் நல உபாதைகள் இருக்கு. அவங்களுக்கு வந்துங்க நல்ல ஆரோக்கியத்தோட 100 ஆண்டு காலம் நோய் நொடி இல்லாம வாழ்றதுக்கு உங்களோட கூட்டு பிரார்த்தனை இதில் ஏத்துக்கலாம். அதே மாதிரி எங்க கோயில் நிர்வாகி அவருக்கு பொண்ணு பார்க்கணும். ஐயப்பன் இன்னும் பார்த்து கொடுக்க மாட்டேங்கிறான். நாங்களும் ட்ரை பண்ணிட்டு இருக்கிறோம். எங்களுக்கு பொண்ணு கிடைச்சுன்னா இந்த மாதிரி சாப்பாடு போடுறதுக்கு அவருக்கு ஒரு பொண்ணு கிடைச்சுன்னா இன்னும் நல்லா இருக்கும். அந்த திருமணத்துக்காகவும் அவர்கிட்ட ஒரு பிரார்த்தனை பண்ணிக்கோங்க, எல்லாம் வேண்டிக்கோங்க. நெல் நெல் சார்
வினோதமாக போடுறது நம்ம கமிட்டி இருக்கிறது டிஃப்ரெண்ட்டாக செய்யணும்னு சொல்லிட்டு 3-4 ஐட்டம்
வரேன் வரேன்.
எனக்கு நல்லா பொண்ணு கிடைக்கணும்.
இன்னைக்கு வந்துங்கம்மா, டேய் இங்க வாடா தங்கம். இந்த குழந்தைக்கு பிறந்த நாள். நம்ம கோயிலோட துணை செயலாளர்னோட பொண்ணு. அவங்க இன்னைக்கு சாப்பாடு கொடுக்கணும்னு சொல்லி இந்த பொண்ணுக்கு ஏதோ ஒரு அனாதாசிரமத்துக்கோ வெளியில எங்கேயோ கொடுத்தோம்னா ஏதோ கொஞ்சம் தான் கொடுக்க முடியும்னு சொல்லி நம்ம கோயிலுக்கு இன்னைக்குங்க விதவிதமான ஐட்டங்கள் யாரும் எதிர்பார்க்கல, விதவிதமான ஐட்டம், சப்பாத்திங்க, இட்லி, வெஜிடபிள் பிரியாணி, சட்னி, சாம்பார், குருமா, ஜிலேபின்னு கொடுத்துங்க அசத்திட்டாருங்க. அதுல வந்து அவங்களோட குழந்தைக்கு ஆயுள் ஆரோக்கியத்தோட நோய் நொடி இல்லாம 100 ஆண்டு காலம் தீர்காயுசு வாழணும். ஐயப்பனோட அருள் உங்க கூட்டு பிரார்த்தனை இதுல. அதே மாதிரி ஜான்சன் லிப்ட் கம்பெனி அவங்களோட ஐயப்பா பக்தர் அட்லாண்டா சேவா சங்கத்துக்காரது இன்றைக்கு அவங்களதும் அன்னதானம் நடக்குதுங்க. அவங்களுக்கும் ஒரு வாழ்த்துக்கள் சொல்ல, இவங்களை பார்த்ததில்லை, இன்னைக்கு பார்த்துருக்கிறோம், ஒரு இது சொல்லணும்.
பாப்பாவுக்கு
அட்லாண்டா ஐயப்பா சேவா சங்கம் ஐயப்பா பக்தர்கள் குழு அவங்களது இன்னைக்கு அன்னதானங்க. அவங்க எல்லாம் கலந்துக்கிறது இல்லைங்க. பணம் மட்டும் நம்மளுக்கு பேங்குக்கு அனுப்பிச்சிருவாங்க. அந்த பணத்தை மட்டும் நம்ம பாக்குறது இல்லை. அவங்க பணத்தை கொடுக்கறது நம்மளுக்கு பத்துதோ பத்துலையோ, ஆனா வாரமான 400 பேருக்கு அன்னதானம் நம்ம கொடுத்துட்டு இருக்கிறோம். விதவிதமா அவர் சொன்ன மாதிரி விதவிதமா கேட்பாருங்க. வாங்கி கொண்டு காலையில வச்சுட்டு போயிடுவாரு, எல்லாமே வச்சுட்டு போயிடுவார். முந்திரி திராட்சையில இருந்து எதுன்னு கொஞ்சமா போடக்கூடாது, நிறைய போடுங்கன்னு கொடுத்து இன்னைக்கு அன்னதானம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இன்னைக்கு அந்த குழந்தைக்கு எல்லாரும் சேர்ந்து இந்த அன்னபூர்ணிங்கிற அந்த அம்மா உங்களுக்கு உடல் நல்ல ஆயுள் ஆரோக்கியத்தோடு இருக்கிறதுக்கு எல்லாம் கூட்டு பிரார்த்தனை பண்ணுங்க. நீராஞ்சனம் போடுறதுக்கும் நீங்க எல்லாம் போடுங்க. வாழ்க்கையில ஒளியேற்றுங்க, நல்லா இருக்கும். சுவாமியே
சரணமையப்பா.
சுவாமியே
சரணமையப்பா.
சுவாமியே கணபதி பகவானே
சரணமையப்பா. சரணமையப்பா.
சுவாமியே.